ஏங்க ஒரு 50 ரூபாய் எங்கன்னா வச்சிட்டோம்னா ஐயோ எங்க வச்சோமோ தெரியலையே, எங்க வச்சோமோ தெரியலையே, எங்க வச்சோமோ தெரியலையே, எங்க வச்சோமோ தெரியலையே அப்படின்னு அழுது கொண்டு இருக்கிற இந்த சமூகத்துல 30,000 கோடியா? இப்ப நான் சொல்லல, நம்ம மரியாதைக்குரிய பிடிஆர் தான் சொன்னாரு, நிதி அமைச்சரா இருந்தவர், அது வேற. ஏன்னா அவர் கணக்கு அப்ப சரியா தெரியும் இல்லையா? 30,000 கோடியை எங்க வைக்கிறதுன்னு தெரியலன்றான். ஒரு 10 ரூபாய் பாக்கெட்ல இருந்து கீழே விழுந்துட்டா ஐயோ தொலைஞ்சு போச்சுன்னு தேடுறான். 300 கோடின்றான், 4 கோடி வாட்சிங்கிறான், 5 கோடி வாட்சிங்கிறான். என்ன 5 கோடி வாட்சினா ரிவர்ஸ்லயே காட்ட போகுது? இல்ல வாட்சே வாட்சே டைம் அண்ணா அண்ணா இந்த டைம்னா நல்ல டைம் தானே அப்படியா சொல்ல போகுது? இவனுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இப்ப அண்ணன் seeman அவர்கள் பேசுவதெல்லாம் இவர்கள் பேசியதுல 10ல 1 பேசியிருப்பாரான்றதே சந்தேகம் தான். என்னை தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 0.5% தான் அண்ணன் பேசுறாங்க, மத்தவங்க ஒரு 0.25% அங்க இங்க பேசுறோம். ஏங்க நாங்க தமிழர்லாம் இவ்வளவு இருக்கிறோங்க, கொஞ்சம் பார்த்து ஒரு 5-6% எங்களுக்கு கொடுத்தாதான் என்னங்க அப்படின்ற நிலை தமிழகத்துல வரும்டா, வரும், நிச்சயமா வரும். ஏன்னா இன்றைக்கு தமிழக அமைச்சர்களை பாருங்க, ஒரு 9 பேர் இருக்கான் அமைச்சர். அந்த செத்த பிணத்தை தோண்டி திரும்ப ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணி அது எப்படி செத்தது ஏதா செத்தது என்ற கவலை எங்களுக்கு இல்லை. மீண்டும் மீண்டும் எங்கள் மீது நீங்கள் திணிக்கிறீங்க. இவங்க என்னவோ திராவிடம்னு சொல்லி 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 திருட்டு பயல்க மாதிரி, நம்ம திருடன்னு சொல்லல, திருட்டு பைய பேரை மாத்துவோம், அதை மாதிரி இவர்கள் பேரை மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்களே, அதனால் இவர்கள் திருடராக இருப்பார்களோ என்று இன்றைக்கு ஒரு இளைய தலைமுறை பேசுது. பொதுவா எஜமானர்கள் பாத்தீங்கன்னா இந்த நாய்களை வளர்க்கிறார்கள் வா, நாயில கரிச்சு சமைச்சு கமிச்சு எலும்பு, வெறும் எலும்பு போட மாட்டான், எலும்பு ஓரம் லைட்டா கொஞ்சம் கறியை விட்டு போடுவான். அப்பதான் அந்த நாய் அதை உரண்டி கொண்டு இருக்கும். இல்லைன்னா சும்மா நம்ம சாப்பிட சொல்ல வந்து எத்தி பார்க்கும். அதற்காக அந்த மாதிரி பல நாய்களை இன்றைக்கு அண்ணா அறிவாலயத்தில் கட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த நாய்களெல்லாம் குறைக்கத்தான் செய்யும். ஈவே ராமசாமி பத்தி பேசுனாங்க. என்னை பொறுத்தவரை அது நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஈவே ராமசாமி அவங்க திட்டினாலும் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஈவே ராமசாமியை திட்டுகிற அதே நேரத்தில் திராவிடம் தமிழினத்திற்கு எதிராக இருந்திருக்கிறது, திராவிடம் என்ற பெயரால் இங்கே தமிழர்களை இவர்கள் பிரித்திருக்கிறார்கள், எனவே இந்த திராவிடத்தை விலக்கி வைத்துவிட்டு தமிழரெல்லாம் நாம் ஒன்றாக இணைய வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இன்றைக்கு எழுந்திருக்கிறது. அந்த சிந்தனை அடுத்து இவர்களை ஆட்சியில் அமர விடாது என்பதற்காக தான் இவன் பெரியாரை தூக்கிட்டு வரான். பெரியாருக்கும் இவனுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இப்ப அண்ணன் seeman அவர்கள் பேசுவதெல்லாம் இவர்கள் பேசியதுல 10ல 1 பேசியிருப்பாரான்றதே சந்தேகம் தான். என்னை தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 0.5% தான் அண்ணன் பேசுறாங்க, மத்தவங்க ஒரு 0.25% அங்க இங்க பேசுறோம். எனவே திராவிடம் என்ற பெயரால் தமிழகத்திலே தமிழர்களை ஏமாற்றிக்கொண்டு இங்கே ஒரு சின்ன கூட்டம் எங்களை, எனக்கு என்ன வருத்தம்னா, எங்களை ஒரு பெரிய கூட்டம் ஏமாத்தினா கூட சந்தோஷம்தான். நம்மளோட பெரிய கூட்டம் அவர்கள் ஓட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க ஏமாத்துறான்னா கூட நாம் அதை ஒரு புரிஞ்சுக்கலாம். ஆனால் மைக்ரோஸ்கோப் கம்யூனிட்டியாக இருக்கிற ஒரு கூட்டம் தொடர்ந்து பெரும்பான்மையாக இருக்கிற தமிழர்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறது. இவனுக்கு தேவைன்னு சொன்னா திராவிடன்றான், தேவைன்னா தமிழர்கள் என்றான். கடல்ல தூக்கி போட்டா கட்டுமரமா வருவேன் போது தமிழர்களே என்று சொல்கிற கருணாநிதி திராவிடர்களே திராவிடர்களே சொல்லணும்ல. ஏன்னா திராவிடர்கள் விரல் விட்டு எண்ணிடலாம், இந்த பயல்வர் நம்மளை கடலோட விட்டுருவானுவ. அதால தமிழர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள் என்பதற்காகத்தான் தமிழர்களே தமிழர்களே என்னை கட்டுமரம், என்னை கடல்ல தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமா வருவேன்னு சொல்றாரு. இதை நம்முடைய தமிழர்கள் புரிந்து கொள்ளணும். இது கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பையும் நாம் இழந்து விட்டால் அண்ணன் பூவை மூர்த்தி அவர்கள் ஒன்றை சொல்வார், இந்த தலைமுறையை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம், அறிந்து கொண்டிருக்கிறோம். இந்த தலைமுறையே இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை அழித்தொழிக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நமக்கு அடுத்து வருகிற சமூகம் இதை விட மொக்கையாக இருந்தால் நாம என்ன செய்து, அதால இந்த தலைமுறையே போராடக்கூடிய தலைமுறை, இந்த தலைமுறையே போராட்டத்தில் நாம் ஈடுபட்டு வென்றாக வேண்டும் என்று அண்ணன் பூவை மூர்த்தி அவர்கள் சொல்வார். அதைத்தான் அண்ணனும் சொல்றாரு. எப்பா நாங்க இங்க இருக்கிறோம், இப்போ ஒரு 5-6 பேர் இங்க நாட்டுல கத்தின்னு இருக்கிறோம், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு என்றைக்கு வந்து இப்ப எல்லாரும் இடஒதுக்கீடுனா எஸ்சி எல்லாம் இடஒதுக்கீடு கேட்கறான்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த நிலை நீடிச்சதுன்னா ஏங்க நாங்க தமிழர்லாம் இவ்வளவு இருக்கிறோங்க, கொஞ்சம் பார்த்து ஒரு 5-6% எங்களுக்கு கொடுத்தாதான் என்னங்க அப்படின்ற நிலை தமிழகத்துல வரும்டா, வரும், நிச்சயமா வரும். ஏன்னா இன்றைக்கு தமிழக அமைச்சர்களை பாருங்க, ஒரு 9 பேர் இருக்கான் அமைச்சர். எதுக்கு 9 பேரு? ஒரு அமைச்சர் சொல்றாரு, நீ இன்ன ரெட்டியாரோட பையன்னு சொன்னா அரசு வேலையை போட்டு கொடுத்துருவோம்னாரு. நீ கூடு, அதை வெளிப்படையா சொல்ற தெரியுமா? அதை கேட்டுக்கொண்டு நாங்க சும்மா இருக்கிறோம் தெரியுமா? அதுதான்டா பிரச்சனை. இங்க யாரும் உங்களை வாழ வேணான்னு சொல்லல. அண்ணன் சொல்ற மாதிரி எங்களை ஆளாதீங்கடா, உங்களை சேர்த்து நாங்க ஆள்றோம். எங்கள் ஆட்சியில் ஏதாவது குறை இருந்தால் நேரடியாக உங்களுக்கு உரிமை இருக்கிறது அண்ணனிடம் வந்து சொல்வதற்கு, ஆட்சியாளரிடம் வந்து சொல்வதற்கு. போதும், ஏமாத்துனது போதும். இது எங்க அப்பா காலம்னா பரவாயில்ல, இப்போ என்னைய படிக்க வச்சாருன்னு சொல்றாங்க, அந்த மாதிரிதான் எங்க அப்பா காலத்துன்னு சொல்லியிருப்பாங்க. எங்க அப்பா சரி இவன் தான் படிக்க வச்சானுங்க போல இருக்குது அப்படின்னு கூட போயிருக்கலாம். நான் சொல்லுவேன், சரி என்னைய படிக்க வச்ச, எங்க அப்பா தனப்பால நீ படிக்க வச்ச, அவங்க அப்பா நடேசனை யார் படிக்க வச்சா, அவங்க அப்பா போரூரான யார் படிக்க வச்சா? என் குடும்பத்துல நான் எனக்கு தெரிஞ்சு நான் 4வது தலைமுறை படித்திருக்கிறேன். என்னடா இது 44க்கு பின்னாடி கட்சி ஆரம்பிச்சுட்டு கதை விட்டுறீங்க, நாங்க அதை கேட்டுன்னு இருக்கிறோம். நாங்க தேவையில்லாம அதை சீண்ட வேண்டாம், அது தெரியும், அது ஒரு மலம் என்று எங்களுக்கு தெரியும், அந்த மலத்தை நோண்டக்கூடாது என்று எங்களுக்கு தெரியும். அந்த மலத்தை மிக்சியில போட்டு மோரை ஊத்தி அடிச்சு நீங்க தானே கொடுக்குறீங்க.
நாங்களா? இல்லையே. நாங்க எந்த காலத்திலும் ஈவே ராமசாமியை போய் அந்த செத்த பிணத்தை தோண்டி திரும்ப ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணி அது எப்படி செத்தது ஏதா செத்தது என்ற கவலை எங்களுக்கு இல்லை. மீண்டும் மீண்டும் எங்கள் மீது நீங்கள் திணிக்கிறீங்க. நாங்க எங்க அப்பா திராவிடன்னு சொன்னா போனாரு, அவங்க தாத்தா கூட கொஞ்சம் இறுதி காலத்துல போயிருக்கலாம். ஆனால் நாங்க எப்பா எங்களை திராவிடன்னு சொல்லாதீங்கப்பா, எங்களுக்கு தமிழன் ஒரு அடையாளம் இருக்கு, அந்த அடையாளத்தோடு நாங்கள் வாழ்கிறோம் என்று சொல்றோம் பத்தியா, அதுதான்டா சீமானின் அரசியல். நான் அடிக்கடி சொல்லுவேன், seeman அரசியல். அண்ணன் இன்னைக்கு பேசுறாரு, அண்ணன் எதிரில் தான் இருக்காரு, அண்ணன் கூட கொஞ்சம் நாளைக்கு மாத்தி பேசினாரு கூட வச்சுங்க, சீமானின் பின்னால் இருக்கிற கூட்டம் அந்த அரசியலை சரியாக கொண்டு போவோம். அதுதான் இவனுங்களுக்கு பிரச்சனையே. இந்த அரசியல் சீமானோடு முடிஞ்சிட்டா சீமானை ஏதாவது பேசி கீசி இருங்கண்ணே பாத்துக்கலாண்ணே அப்படின்னு சொல்லி கூட ஏதாவது பண்ணலாம்னு பார்த்தா பின்னாடி இருக்கிறவன் அடங்க மாட்டான் போல இருக்குது. சொல்ல போனால் இந்த அரசுக்கு நமக்கெல்லாம் அண்ணன் ஒரு வகையில துரோகம் பண்றாரு. அண்ணன் இந்த கட்டுப்படுத்தலைன்னா இவனுங்க அசிங்கப்பட்டு போயிடுவானுங்க. அண்ணன் ஒரு தலைவர் என்ற முறையில் இந்த இயக்கத்தை, நாம் தமிழர்களை, பொதுவாக தமிழர்களை ஒரு ஒழுங்கான சீரோடு நடத்த வேண்டும் என்று இவர்களை கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இல்லைன்னா 36 லட்சம் பேரும் ஒவ்வொரு மூலையில் இன்று பேசினார்கள் என்று சொன்னால் திராவிடத்தின் பெயரால் எவனாவது தெருவிலே நடமாட முடியுமா? என்னது இது? எனவே தமிழர்கள் அவன் சரியா இருக்கிறான். மெட்ராஸ் பக்கம் ஓடி போய் சுப்பிரமணிங்கிறவன் கண்ணன்னு ஏதோ கடையை கடையை வச்சு பொழப்பு நடத்துவான். அந்த மாதிரி இவங்க என்னவோ திராவிடம்னு சொல்லி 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 திருட்டு பயல்க மாதிரி, நம்ம திருடன்னு சொல்லல, திருட்டு பைய பேரை மாத்துவோம், அதை மாதிரி இவர்கள் பேரை மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்களே, அதனால் இவர்கள் திருடராக இருப்பார்களோ என்று இன்றைக்கு ஒரு இளைய தலைமுறை பேசுது. எங்களை பார்த்து ஏன்டா நீங்க திருடன்றீங்க, எங்களை பார்த்து திருடன்றீங்க, வேற யாரை தான் பார்த்து சொல்றது? ஐயா உங்களையே நாங்க திருடன்னு சொல்லலாம். ஐயோ அந்த வார்த்தையை தமிழ்ல இருந்து நாங்க எடுத்து என்னையா, அதுக்கப்புறம் நாங்க யாரை பார்த்து சொல்லுவோம்? சும்மா ஒரு அண்டா திருடுறவன், ஒரு குண்டா திருடுறவன், ஒரு கள்ளப்பருப்பி திருடுறவன், டீ கடைக்கு போனா ரெண்டு போண்டா எடுத்து திருடுறானே அவனையே நாம சொல்லுவோம். ஆகவே அந்த கோடிகள்லாம் அவங்களுக்கு சாதாரணம் என்ன? ஏன்னா 30,000 கோடி லீக்கேஜ் என்ற முறையில் வருமானம் வருகிறது என்று சொன்னவர்கள், கருணாநிதி வகைரா தன் வாழ்நாளில் சம்பாதித்த காசை விட குறுகிய காலத்தில் 30,000 கோடியை சம்பாதித்து வைத்து இதை எங்கே வைப்பதுன்னு தெரியலங்கிறான். ஏங்க ஒரு 50 ரூபாய் எங்கன்னா வச்சிட்டோம்னா ஐயோ எங்க வச்சோமோ தெரியலையே, எங்க வச்சோமோ தெரியலையே, எங்க வச்சோமோ தெரியலையே, எங்க வச்சோமோ தெரியலையே அப்படின்று அழுது கொண்டிருக்கிற இந்த சமூகத்துல 30,000 கோடியா? இப்ப நான் சொல்லல, நம்ம மரியாதைக்குரிய பிடிஆர் தான் சொன்னாரு, நிதி அமைச்சரா இருந்தவர், அது வேற. ஏன்னா அவர் கணக்கு அப்ப சரியா தெரியும் இல்லையா? 30,000 கோடியை எங்க வைக்கிறதுன்னு தெரியலன்றான்.
ஒரு 10 ரூபாய் பாக்கெட்ல இருந்து கீழே விழுந்துட்டா ஐயோ தொலைஞ்சு போச்சுன்னு தேடுறான். பிள்ளைக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுத்துருக்கலாமே அப்படின்ற சமூகம் இன்றைக்கு தமிழகத்துல இருந்து கொண்டிருக்கிற போது 300 கோடின்றான், 4 கோடி வாட்சிங்கிறான், 5 கோடி வாட்சிங்கிறான். என்ன 5 கோடி வாட்சினா ரிவர்ஸ்லயே காட்ட போகுது? இல்ல வாட்சே வாட்சே டைம் அண்ணா அண்ணா இந்த டைம்னா நல்ல டைம் தானே அப்படியா சொல்ல போகுது? அப்போ இவர்கள் இந்த மக்களின் ஏழ்மையை பயன்படுத்தி கொண்டு எப்படி வாழ்ந்து கொழுத்திருக்கிறான், நாம எப்படி அதற்கு அடிபணிஞ்சிருக்கிறோம், எதை வச்சு இந்த 200 மானங்கட்ட 200 300 முன்னாலாம் மானங்கட்ட மானிட்டர்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அதுதான் இருக்கிறத விலை கம்மின்னு 150 ரூபா. இப்ப ஏதோ ஸ்டாரு அது இது வீரன் பாருங்க, தமிழனை மொக்கையாக்குறதுக்கு இவன் விட்றான் பாருங்க சரக்கு பேர வீரன். இவனுங்க திராவிடம்னு சொல்லி வெளியே வரதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுறானு. அதாலதான் சில அல்லக்கைகளை விட்டு நீ சொல்ல நீ சொல்ல வேற யாராவது பேசிட்டா ஒண்ணும் இல்லை. நானு அண்ணன் வீட்டு முன்னாடி போராட்டம் பண்ணாங்க, நான் கூட என்னமோ நினைச்சேன். கடைசியில் அண்ணன் சொன்னாரு, ஏப்பா முடி வெட்ட கடை முன்னாடி மயிர் வெட்ட கடை முன்னாடி போய் இவனுங்க மயிரை காட்டி நின்று இருக்கானுவா அப்படின்னு. நான் ஒரு சின்ன பதிவு தாங்க போட்டேன். நான் இப்போ டிவியை போட்டேன். ஒரு ஆம்னி பேருந்தை அரசு பேருந்துல ஏத்தனான். எப்பா அதுக்கு எத்தனை பேர் அந்த ஆம்னி பேருந்து கோச்சிக்கினாங்களோ பரவாயில்ல, அது எங்க ரெண்டு பேருக்குமான பிரச்சனை. இவனுவ திராவிடம்னா இப்ப ஆம்னி பேருந்து தான் போல இருக்குது. உடனே திராவிடத்தின் பேரால் கிட்டத்தட்ட ஒரு 50-100 பேர் அசிங்க அசிங்கமா போடுறான். நமக்கு தெரிஞ்ச ஒரு காவல்துறை அதிகாரி, ஏங்க அந்த பதிவை கொஞ்சம் எடுத்துருங்க, ரொம்ப கேவலமா வந்து புளிய மரத்துக்கு பேட்டரி அடிச்சாங்களா, எங்க வீட்டுல இருக்கிறவங்க அடிச்சாங்களா, அதான் இதா அப்படி இப்படி கண்ணா முன்னான்னு போறேன். நான் சொன்னேன், கதறட்டுங்க, இவ்வளவு நாள் சொகுசாக தமிழர்களை ஏமாத்தி கொண்டு தமிழிலே வசனம் பேசிக்கொண்டு நாங்கள் எல்லாம் முத்தமிழறிஞ்ச நாங்க தான் தமிழை காக்க வந்தோம்னு சொல்லியிருந்தால இன்னைக்கு தெருவில் இறங்கி கதறான்ல. பொதுவா எஜமானர்கள் பாத்தீங்கன்னா இந்த நாய்களை வளர்க்கிறார்கள் வா, நாயில கரிச்சு சமைச்சு கிமிச்சு எலும்பு வெறும் எலும்பு போட மாட்டான், எலும்பு ஓரம் லைட்டா கொஞ்சம் கறியை விட்டு போடுவான். அப்பதான் அந்த நாய் அதை உரண்டி கொண்டு இருக்கும். இல்லைன்னா சும்மா நம்ம சாப்பிட சொல்ல வந்து எத்தி பார்க்கும். அதற்காக அந்த மாதிரி பல நாய்களை இன்றைக்கு அண்ணா அறிவாலயத்தில் கட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த நாய்களெல்லாம் குறைக்கத்தான் செய்யும். இவங்களே சொல்றாங்க திராவிடம்னா ஒண்ணும் இல்லை, அது ரேஸ் இல்லை, இனம் இல்லை, ஆள் இல்லை, வேறு இல்லை, மண் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திராவிடத்தை அழிக்க நாங்கள் விட மாட்டோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.